இப்படி கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பிரமாதமாக இருக்குது. இதில் பன்னீர் கூட போடலாம். இதில் பன்னீர் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். பன்னீர் பிடிச்சவங்க பன்னீர் கூட போட்டுக்கோங்க. வணக்கம் வியூவர்ஸ், welcome to karuveppilai samayal. இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, ஜாதிபத்திரி, இது என்னது கல்பாத்தி, சோம்பு, கிராம்பு, மிளகா, மராட்டி மொக்கு எல்லாம் வச்சுருக்கேன். இது கூட ஸ்டார் அனீஸ், அன்னாச்சி பூ எல்லாம் வச்சுருக்கேன்னா, இப்போ இதெல்லாம் போட்டு ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். அதாவது நம்ம வெளில போயிட்டு வரோம், காயும் சாப்பிட்ணும், ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். முதல்ல கடுகு போட்டுடுறேன். கடுகு போட்டுட்டு ரொம்ப சிம்பிள், இது ஈஸியாக பண்ணிடலாம். நீங்கள் கடுகு வெடிக்கணும் இல்லையா, கடுகு வெடிக்கட்டும். நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒன் பாட் ரெசிபி தான் இது. கடுகு வெடித்தோடனே இங்கே பாருங்கள், உளுத்தம் பருப்பு, ஆல் மசாலா ஐட்டம் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் அப்படியே போட போகிறோம். இதில் வந்து நான் வந்து ரெண்டு சிவப்பு மிளகாவை பிச்சு வச்சுருக்கேன். போட்டுட்டேன்னா அதுக்கப்புறமா இதில் ஏலக்காய், கிராம்பு, பட்டை, லவங்கம், அதான் லவங்கம், சோம்பு எல்லாம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு சிவப்பு மிளகா போட்டேன், ரெண்டு பச்சை மிளகாவை நம்ம அப்படியே பிச்சு போட வேண்டியது, அவ்வளோதான். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டை துருவி வச்சுருக்கேன். இதை நம்ம அப்படியே சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.
இப்போ இதுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம்.
தேவையான உப்பு போட்டுக்கோங்க இந்த அரிசிக்கும் சேர்த்து. இப்போ வந்து இப்போ பீ பீட்ரூட் வந்து லைட்டாக வதங்கினா போகிறோம். தண்ணி ஊற்றி அரிசியை போட்டுருவோம். அரிசி வந்து நான் ஒரே ஒரு பெரிய டம்ளர் போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். இதை களைஞ்சி பீட்ரூட்டோடு வச்சதுனால அது அப்படியே பீட்ரூட்டை ஒட்டிச்சு இதை போட்டுருவோம். நான் வந்து நார்மல் ரைஸ் தான் போட்டிருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸ் கூட போடலாம். இது வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் இருக்கும். நம்ம வீட்டு டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அரிசி இருக்கும். சின்ன டம்ளராக இருந்தால், பெரிய டம்ளராக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசி. அதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர்னு போட்டுக்கோங்க. பழைய அரிசியாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி கூட தண்ணி ஊற்றலாம். புது அரிசியாக இருந்ததுன்னா குழஞ்சிடும். ஒன்றுக்கு ஒன்றரை ரெண்டு போடலாம் பழசாக இருந்தால். நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அப்படின்ற கணக்கில் தான் தண்ணி ஊற்றிருக்கேன் இப்போது. அதுவே எனக்கு சரியாக இருக்கும்னு தோன்றுறது. நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க. பழைய அரிசியாக இருந்தால் கொஞ்சம் தண்ணி தாங்கும், புது அரிசியாக இருந்தால் ஒன்றுக்கு ஒன்றரை, அவ்வளோதான். இப்போ நம்ம மூடிடலாமா? மூடிட்டு ரெண்டு சவுண்டு போட்டு எடுத்தால் நம்மளோட சாதம் ரெடி.
ஸோ நம்ம இப்போ மூடிடுவோம். குக்கர் வெயிட் போட்டோன்னா ரெண்டு சவுண்டு, அவ்வளோதான். ஃபாஸ்ட்டாக உங்களோட லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி. வாங்க, இதை ரெடியானவுடனே உங்களுக்கு காமிக்கிறேன். பேபி உருளைக்கிழங்கை உரிச்சிருக்கேன். இதில் காரம் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் அரிசி மாவோ இல்லை கடல மாவோ போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா ஊற வச்சு பைண்ட் பண்ணிவிட்டு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு இதையும் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான பேபி உருளைக்கிழங்கு, அதாவது பொட்டேட்டோ ரெடி. ஸோ இதே மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கு இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதோடு என்ன பண்ண போகிறேன் இன்றைக்கினா, இஞ்சி, பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாம் இருக்குது. தயிர் சாதம் தாளித்து கொட்டிடுவேன், அவ்வளோதான். ஸோ இன்றைய சமையல் ஓவர். குக்கர் ரெண்டு சவுண்ட் போட்டுட்டு இப்போ நம்ம திறந்து பார்ப்போம் எப்படி வந்துருக்குன்னு. ஆவி அடிக்குது. இப்போ நம்ம கிளற போகிறோம். பாருங்கள் எப்படி ஜம்முன்னு பீட்ரூட் சாதம் ரெடி ஆயிடுச்சா?
ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு.
ஆமாம், பிரமாதமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்க்குறதோடு நிறுத்தாமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியாக சாப்பிட்ணுன்னா குழந்தைங்களுக்கு முதல் பெரியவா வரைக்கும், இப்போ வெளில போயிட்டு வந்தாலும் டக்குன்னு ஒரு பீட்ரூட் சாதம் பண்ணால் சும்மா பிரிஞ்சி மாதிரி சூப்பராக இருக்கும். ஸோ இந்த சாத்துக்கு தொட்டுக்க வந்து நம்ம வந்து சின்ன உருளைக்கிழங்கு வந்து கறி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மாதிரி வெரைட்டியாக டிஷ்ஷஸ் வேணும், அப்படி பார்க்கணும், நாங்கள் ஈஸியாக சமைக்கணும் அப்படின்றவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, என்ஜாய் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களோட ப்ராடக்ட்லாம் எல்லாம் வேணும்னா ஊறுகாய் ஐட்டம், பொடி ஐட்டம், வத்தல் ஐட்டம், இப்படி எக்ஸட்ரா எண்ணெய், தேங்காய் எண்ணெய் இப்படி எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வேணும்னா eight three zero zero eight two zero four seven five என்ற எண்ணுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாங்க, பீட்ரூட் சாதமும் பேபி உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். நான் கொஞ்சம் டேஸ்ட் பார்க்குறேன். இப்படி கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டுட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பிரமாதமாக இருக்குது. இதில் பன்னீர் கூட போடலாம். இதில் பன்னீர் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். பன்னீர் பிடிச்சவங்க பன்னீர் கூட போட்டுக்கோங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.